ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே எப்பவும் போல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராங்க நிலா பாப்பா. ஆ என் கூட விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை கூப்பிடுறாங்க. என்னால் முடியலம்மான்னு கொஞ்ச நேரத்தில் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வராரு. வந்த உடனே நிலா பாப்பா எப்பவும் போல விளையாடிட்டே இருக்காங்க. அப்படியே மண்டையில இடிக்கிறாங்க. அப்பா நான் உங்க மண்டையில இடிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆ ஆமாம்மா, அதெல்லாம் உன்னோட நீ சின்ன பொண்ணு தானே அப்படின்னு கதிர் சொல்றாரு. தனமா கூட என்னை இடிச்சாங்க தெரியுமா அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அவங்க அம்மாவுக்கு அப்படியே கோவமா வருது வாசுகிக்கு. என்னது தனம் இடிச்சாளா? ஓ ஹோட்டல்ல அப்ப வேலைலாம் போல, ரெண்டு பேரும் இடிச்சு விளையாடிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வாசுகிக்கு அவ்வளோ கோவம் வருது. அப்படியே தனம் பக்கத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தனத்துக்கிட்ட கேட்குறாங்க, அம்மா என்னம்மா என்ன ஹோட்டல்ல போய் வேலை பார்க்குறியா இல்லை நீ வேற ஏதாவது பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. என்னத்த அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நான் எப்பவும் போல அவருக்கு ஹெல்ப் தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, ஏதோ தலையில முட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா நிலா சொல்றா அப்படின்னு சொல்றாங்க. அதுவா தெரியாம வரும்போது இடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது. இதெல்லாம் கேட்குற ராதிகாக்கு இன்னும் அப்படியே கோவமா வருது. அவங்க அத்தையை கூப்பிட்டு தனியா பேசுறாங்க. பாத்தீங்களா அத்தை, அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு சமையல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டா கடைசியில என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க, அவங்களுக்குள்ள ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் நல்லதா அப்படின்னு ராதிகா கேட்குறாங்க. இங்க பாரு ராதிகா, நாளையிலேருந்து நீயும் போ, இங்க வீட்டிலலாம் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, எல்லாம் நான் பாத்துக்கிறேன் சரியா, அவங்க ரெண்டு பேரும் சேர விடக்கூடாது, அதுதான் உன்னோட வேலை, நாளைலேருந்து நீ ஹோட்டலுக்கு போயிடு அப்படின்னு வாசுகி சொல்றாங்க. சரிங்க அத்தை, நாளைக்கு நான் போறேன், கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் நான் சேரவே விட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டென்ஷனாகவே போறாங்க. அங்கேருந்து தனம் வராங்க. வந்த உடனே கதிரும் இருக்கா, ரெண்டு பேருமே சேர்ந்து போயிட்டு படுத்துட்டு இருக்காங்க. அப்போ படுக்கும்போது தனம் வந்து அப்படியே ஒரு மாதிரி யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. என்ன தனமா நீங்க தூங்கலையா அப்படின்னு கதிர் கேட்குறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தூங்கிடுவேன், நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தனம் அப்படியே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. என்ன வேலைக்கு போயிட்டு ஹோட்டலில் இருக்கிற எல்லாமே நம்ம செய்கிறோம், எதுக்காக அத்தை இப்படி திட்டுறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எதுவுமே கதிருக்கு தெரியாது.